திருப்பாடல்கள் அதிகாரம் ஏழு. நீதி வழங்குமாறு வேண்டுதல். தாவீதின் புலம்பல். பென்யமீனியனான கூசின் சொற்களை கேட்டு தாவீது ஆண்டவரை நோக்கி பாடியது. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் அடைக்கலம் புகுந்தேன். என்னை துரத்துவோர் அனைவரிடமிருந்தும் என்னை மீட்டருளும். எனக்கு விடுதலை அளித்தருளும். இல்லையெனில் என் எதிரிகள் சிங்கம் போல என்னை பீறி கிழித்து போடுவார்கள். என்னை விடுவிப்போர் எவரும் இரார். என் கடவுளாகிய ஆண்டவரே, நான் இவற்றை செய்திருந்தால், என் கை தவறிழைத்திருந்தால், நல்லுறவில் என்னோடு வாழ்ந்தவனுக்கு தீங்கெதுவும் நான் இழைத்திருந்தால், காரணமின்றி என் பகைவனை காட்டிக் கொடுத்திருந்தால், எதிரி என்னை துரத்தி பிடிக்கட்டும், என்னை தரையில் தள்ளி மிதித்து நசுக்கட்டும், என் பெருமையை புழுதியில் தள்ளி புதைக்கட்டும். ஆண்டவரே, சினங்கொண்டு எழுந்தருளும், என் பகைவரின் சீற்றத்தை அடக்கவாரும், எனக்காக விழித்தெழும். ஏனெனில் நீதியை நிலைநாட்டுபவர் நீர் ஒருவரே. எல்லா இனத்தாரும் ஒன்று கூடி உம்மை சூழச் செய்யும், உயரத்து நின்று அவர்கள் மீது ஆட்சி செலுத்தும். ஆண்டவரே, நீரே மக்களினத்தார் அனைவருக்கும் நீதி வழங்குபவர். ஆண்டவரே, என் நேர்மைக்கும் மாசின்மைக்கும் ஏற்ப எனக்கு தீர்ப்பளியும். பொல்லாரின் தீமையை முடிவுக்கு கொண்டு வாரும், நல்லாரை நிலைநிறுத்தும். நீர் எண்ணங்களையும் விருப்பங்களையும் கண்டறிபவர். நீதி அருளும் கடவுளும் நீரே. கடவுளே என் கேடயம், நேரிய உளத்தோரை அவர் விடுவிப்பார். கடவுள் நடுநிலை தவறாத நடுவர், நாள்தோறும் அநீதியை கண்டிக்கும் இறைவன். பொல்லார் மனமாற்றம் அடையாவிடில் அவர்தம் வாளை கூர்மையாக்குவார், வில்லை நாணேற்றி ஆயத்தம் செய்வார். கொலை கருவிகளை ஆயத்தமாக்குவார், அம்புகளை அனல் பறக்கும்படி எய்வார். ஏனெனில் பொல்லார் கொடுமையை கருக்கொள்கின்றனர், தீவினையை கருத்தாங்கி பொய்மையை பெற்றெடுக்கின்றனர். அவர்கள் குழியை தோண்டி ஆழப்படுத்துகின்றார்கள். அவர்கள் தோண்டிய குழியில் அவர்களே விழுகின்றார்கள். அவர்கள் செய்த கேடு அவர்கள் தலைக்கே திரும்பும். அவர்கள் செய்த கொடுமை அவர்கள் உச்சந்தலையிலேயே விழும். ஆண்டவர் வழங்கிய நீதிக்காக அவருக்கு நன்றி கூறுவேன். உன்னதராம் ஆண்டவரின் பெயரை போற்றி பாடுவேன். திருப்பாடல்கள் அதிகாரம் எட்டு.
இறைவனின் மாட்சியும் மானிடரின் மேன்மையும். பாடகர் தலைவருக்கு காத்து நகர்ப்பண். தாவீதின் புகழ்பா. ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு சிறந்து விளங்குகின்றது. உமது மாட்சியை வானங்களுக்கு மேலாக நிலை பெற செய்தீர். பாலகரின் நாவினிலும் குழந்தைகளின் மழலையிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உம் பகைவரை ஒடுக்கினீர். எதிரியையும் பழி வாங்குவோரையும் எளிதாய் அடக்கினீர். உமது கை வேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது, மனிதரை நீர் நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மானிடரை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் யார் என சொல்லத் தோன்றுகிறது. ஆயினும் அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையையும் அவர்களுக்கு முடியாகச் சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். அனைத்தையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். எல்லா வகையான ஆடு மாடுகள், காட்டு விலங்குகள் அனைத்தையும் அவர்களுக்கு பணிய வைத்தீர். வானத்து பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்திச் செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு சிறந்து விளங்குகின்றது. திருப்பாடல்கள் அதிகாரம் ஒன்பது. நீதியின் கடவுளுக்கு நன்றி செலுத்துதல். பாடகர் தலைவருக்கு மகனுக்காக உயிரை கொடு என்னும் மெட்டு. தாவீதின் புகழ்பா. ஆண்டவரே, என் முழு இதயத்தோடும் உம்மை புகழ்வேன். வியத்தகு உம் செயல்களை எல்லாம் நான் எடுத்துரைப்பேன். உம்மை முன்னிட்டு நான் உளமகிழ்ந்து களிகூர்வேன். உன்னதரே, உமது பெயரை நான் போற்றி பாடிடுவேன். என்னுடைய எதிரிகள் பின்னிட்டு திரும்புவார்கள். உம் முன்னிலையில் அவர்கள் இடறி விழுந்து அழிவார்கள். நேர்மையுள்ள நடுவராய் நீர் அரியணையில் அமர்ந்திருக்கின்றீர். என் வழக்கில் எனக்கு நீதி வழங்கினீர். வேற்றினத்தாரை நீர் கண்டித்தீர். பொல்லாரை அழித்தீர். அவர்களது பெயர் இனி இராதபடி அடியோடு ஒழித்து விட்டீர். எதிரிகள் ஒளிந்தார்கள். என்றும் தலையெடுக்க முடியாமல் அவர்கள் அழிந்தார்கள். அவர்களின் நகர்களை நீர் தரைமட்டம் ஆக்கினீர். அவர்களை பற்றிய நினைவு அற்று போயிற்று.
ஆண்டவர் என்றென்றும் அரசாள்கின்றார். நீதி வழங்குவதற்கென்று அவர்தம் அரியணையை அமைத்திருக்கின்றார். உலகிற்கு அவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். மக்களினத்தாருக்கு நேர்மையான தீர்ப்பு கூறுவார். ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம் ஆவார். நெருக்கடியான வேளைகளில் அவரே புகலிடமும் ஆவார். உமது பெயரை அறிந்தோர் உம்மில் நம்பிக்கை கொள்வர். உம்மை நாடி வருவோரை ஆண்டவரே நீர் கைவிடுவதில்லை. சீயோனில் உறையும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். மக்களினத்தாரிடையே அவருடைய செயல்களை அறிவியுங்கள். ஏனெனில் இரத்த பழி வாங்கும் அவர் எளியோரை நினைவில் கொள்கின்றார். அவர்களின் கதறலை அவர் கேட்க மறவார். ஆண்டவரே, என் மீது இரங்கும். என்னை பகைப்போரால் எனக்கு வரும் துன்பத்தை பாரும். சாவின் வாயினின்று என்னை விடுவியும். அப்பொழுது நகர் சீயோன் வாயில்களில் உம் புகழ் அனைத்தையும் பாடுவேன். நீர் அளிக்கும் விடுதலை குறித்து நான் அகமகிழ்வேன். வேற்றினத்தார் வெட்டிய குழியில் அவர்களே விழுந்தார்கள். அவர்கள் மறைத்து வைத்திருந்த வலையில் அவர்கள் கால்களே சிக்கிக் கொண்டன. நீதியை நிலைநாட்டி ஆண்டவர் தம்மை வெளிப்படுத்தினார். தாம் செய்த செயலில் பொல்லார் சிக்கிக் கொண்டனர். பொல்லார் பாதாளத்திற்கே செல்வர். கடவுளை மறக்கும் வேற்றினத்தார் எல்லாரும் அங்கே செல்வர். வறியவரோ என்றுமே மறக்கப்படுவதில்லை. எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போவதில்லை. ஆண்டவரே, எழுந்தருளும். மனிதரின் கை ஓங்க விடாதேயும். வேற்றினத்தார் உம் திருமுன் தீர்ப்பு பெறுவாராக. ஆண்டவரே, அவர்களை நீர் திகிலடைய செய்வீராக. தாம் வெறும் மனிதரே என்பதை வேற்றினத்தார் உணரச் செய்வீராக. திருப்பாடல்கள் அதிகாரம் பத்து. நீதிக்காக வேண்டுதல். ஆண்டவரே, நீர் தொலைவில் ஏன் நிற்கின்றீர்? தொல்லைமிகு நேரங்களில் நீர் ஏன் மறைந்து கொள்கின்றீர்? பொல்லார் தம் இருமாப்பினால் எளியோரை தாக்குகின்றனர். அவர்கள் வகுத்த சதி திட்டங்களில் எளியோர் அகப்பட்டு தவிக்கின்றனர். பொல்லார் தம் தீய நாட்டங்களில் பெருமை கொள்கின்றனர். பேராசையுடையோர் ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர். பொல்லார் செருக்கு உள்ளவராதலால் அவரை தேடார். அவர்கள் எண்ணமெல்லாம் கடவுள் இல்லை என்பதே. அவர்களின் வழிமுறைகள் என்றும் வெற்றி பெறுகின்றன. உம் தீர்ப்புகளோ மிக மேலானவை, அவர்களின் அறிவுக்கு எட்டாதவை. தம் பகைவர் அனைவரையும் பார்த்து அன்னவர் எள்ளி நகைக்கின்றனர்.
எவராலும் தம்மை அசைக்க முடியாது, எந்த தலைமுறையிலும் தமக்கு கேடு வராது என்று அவர்கள் தம் இதயத்தில் சொல்லிக் கொள்வார்கள். அவர்களது வாய் சாபமும் கபடும் அச்சுறுத்தலும் நிறைந்தது. அவர்களது நாவினடியில் இருப்பன கேடும் தீங்குமே. சிற்றூர்களில் அவர்கள் ஒளிந்து காத்திருக்கின்றார்கள். சூதறியாதவர்களை மறைவான இடங்களில் கொலை செய்கின்றார்கள். திக்கற்றவர்களை பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாயிருக்கின்றார்கள். குகையிலிருக்கும் சிங்கம் போல் அவர்கள் மறைவில் பதுங்கியிருக்கின்றார்கள். எளியோரை பிடிப்பதற்காகவே அவர்கள் பதுங்கியிருக்கின்றார்கள். தங்கள் வலையில் சிக்க வைத்து இழுத்துச் செல்கின்றார்கள். அவர்கள் எளியோரை நலிவுறச் செய்து நசுக்குகின்றார்கள். அவர்களது வலிமையின் கீழ் எளியோர் வீழ்ச்சியுறுகின்றனர். இறைவன் மறந்துவிட்டார், தம் முகத்தை மூடிக்கொண்டார், என்றுமே எம்மை பார்க்க மாட்டார் என பொல்லார் தமக்குள் எண்ணிக்கொள்கின்றனர். ஆண்டவரே, எழுந்தருளும். இறைவா, உமது ஆற்றலை வெளிப்படுத்தும். எளியோரை மறந்துவிடாதேயும். பொல்லார் கடவுளை புறக்கணிப்பது ஏன்? அவர் கணக்கு கேளாரென அவர்கள் சொல்லிக் கொள்வது ஏன்? ஆனால் உண்மையில் நீர் கவனிக்கின்றீர். கேடுற்றோரையும் துயருற்றோரையும் கண்டுகொள்கின்றீர். அவர்களை உம் கைகளில் ஏற்றுக்கொள்கின்றீர். திக்கற்றோர் உம்மிடம் தம்மை ஒப்படைக்கின்றனர். ஆதரவற்றோருக்கு நீரே துணை. பொல்லார் தீயோர் ஆகியோரின் கைகளை முறித்துவிடும். அவர்களது பொல்லாங்கை தேடி கண்டுபிடித்து அதை முற்றிலும் அற்றுப்போக செய்யும். ஆண்டவர் என்றுமுள்ள அரசர். அவரது நிலத்தினின்று வேற்றினத்தார் அகன்றொழிவர். எளியோரின் விருப்பத்தை ஆண்டவரே நீர் கேட்கின்றீர். அவர்கள் குரலுக்கு செவிசாய்த்து உள்ளத்திற்கு ஊக்கமளிக்கின்றீர். ஆதரவற்றோருக்கும் ஒடுக்கப்படுவோருக்கும் நீர் நீதி வழங்குகிறீர். மண்ணில் தோன்றிய மனிதர் எவரும் இனியும் அவர்களை துன்புறுத்த மாட்டார். திருப்பாடல்கள் அதிகாரம் பதினொன்று. பாடகர் தலைவருக்கு தாவீதுக்கு உரியது. ஆண்டவரிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். பறவையைப் போல மலைகளுக்கு பறந்தோடி போய்விடு.
ஏனெனில் இதோ பொல்லார் வில்லை வளைக்கின்றனர், நாணில் அம்பு தொடுக்கின்றனர், நேரிய உள்ளத்தார் மீது இருளில் அம்பு எய்ய பார்க்கின்றனர். அடித்தளங்களே தகர்க்கப்படுகையில் நேர்மையாளர் என் செய்வர் என என்னிடம் நீவீர் சொல்வானேன்? ஆண்டவர் தம் தூய கோவிலில் இருக்கின்றார். ஆண்டவரது அரியணை விண்ணுலகில் இருக்கின்றது. அவர் கண்கள் உற்று நோக்குகின்றன, அவர் விழிகள் மானிடரை சோதித்தறிகின்றன. ஆண்டவர் நேர்மையாளரையும் பொல்லாரையும் சோதித்தருகின்றார். வன்முறையில் நாட்டங்கொள்வோரை அவர் உள்ளம் வெறுக்கின்றது. பொல்லார் மீது அவர் கரி நெருப்பும் கந்தகமும் பொழிவார். பொசுக்கும் தீ காற்றே அவர்கள் குடிக்கும் பானமாகும். நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகின்றார். நேர்மையாளர் அவர்தம் திருமுகத்தை காண்பர். திருப்பாடல்கள் அதிகாரம் பன்னிரண்டு. உதவிக்காக மன்றாடுதல். ஆண்டவரே காத்தருளும், ஏனெனில் உலகில் இறையன்பர் அற்றுப் போயினர், மானிடருள் மெய்யடியார் மறைந்து போயினர். ஒருவர் அடுத்திருப்பாரிடம் பொய் பேசுகின்றனர், தேனொழுகும் இதழால் இருமனதோடு பேசுகின்றார். தேனொழுக பேசும் எல்லா உதடுகளையும் ஆண்டவரே துண்டித்து விடுவீராக. பெருமையடித்து கொள்ளும் நாவை அறுத்து விடுவீராக. எங்கள் நாவன்மை எங்கள் வலிமை, எங்கள் பேச்சுத்திறனே எங்கள் பக்கத்துணை, எங்களுக்கு தலைவர் வேறு யார் என சொல்பவரை ஒழித்து விடுவீராக. எளியோரின் புலம்பலையும் வறியோரின் பெருமூச்சையும் கேட்டு இப்பொழுதே எழுந்து வருகின்றேன். அவர்கள் ஏங்குகின்றபடி அவர்களை பாதுகாப்பில் வைப்பேன் என்கின்றார் ஆண்டவர். ஆண்டவரின் வாக்குறுதிகள் கலப்பற்ற வாக்குறுதிகளாகும். அவை மண்ணிலிருந்து பிரித்தெடுத்து ஏழு முறை புடமிடப்பட்ட தூய வெள்ளி போன்றவை. ஆண்டவரே, நீர் எம்மை காத்தருளும். இந்த தலைமுறையிடமிருந்து எம்மை என்றும் காப்பாற்றும். பொல்லார் எம்மருங்கும் உலா வருகின்றனர். மானிடரிடையே இழிவானவையே மதிப்பு பெறுகின்றன. திருப்பாடல்கள் அதிகாரம் பதிமூன்று.
உதவிக்காக மன்றாடுதல். ஆண்டவரே, எவ்வளவு காலம் என்னை மறந்திருப்பீர்? இறுதி வரை மறந்து விடுவீரோ? இன்னும் எவ்வளவு காலம் உமது முகத்தை எனக்கு மறைப்பீர்? எவ்வளவு காலம் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? நாள் முழுதும் என் இதயம் துயருறுகின்றது. எவ்வளவு காலம் என் எதிரி என்மேல் வெற்றி கொள்வான்? என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும். என் விழிகளுக்கு ஒளியூட்டும். அப்பொழுது நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்துவிட மாட்டேன். நான் அவனை வீழ்த்திவிட்டேன் என்று என் எதிரி சொல்லான். நான் வீழ்ச்சியுற்றேன் என்று என் பகைவரும் அக்களியார். நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். நீர் அளிக்கும் விடுதலையால் என் இதயம் கலிகூறும். நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மையே செய்துள்ளார். திருப்பாடல்கள் அதிகாரம் பதினொன்று. பாடகர் தலைவருக்கு தாவீதுக்கு உரியது. ஆண்டவரிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். பறவையைப் போல மலைகளுக்கு பறந்தோடி போய்விடு. ஏனெனில் இதோ பொல்லார் வில்லை வளைக்கின்றனர், நாணில் அம்பு தொடுக்கின்றனர். நேரிய உள்ளத்தார் மீது இருளில் அம்பு எய்ய பார்க்கின்றனர். அடித்தளங்களே தகர்க்கப்படுகையில் நேர்மையாளர் என் செய்வர் என என்னிடம் நீவீர் சொல்வானேன்? ஆண்டவர் தம் தூய கோவிலில் இருக்கின்றார். ஆண்டவரது அரியணை விண்ணுலகில் இருக்கின்றது. அவர் கண்கள் உற்று நோக்குகின்றன, அவர் விழிகள் மானிடரை சோதித்தறிகின்றன. ஆண்டவர் நேர்மையாளரையும் பொல்லாரையும் சோதித்தருகின்றார். வன்முறையில் நாட்டங்கொள்வோரை அவர் உள்ளம் வெறுக்கின்றது. பொல்லார் மீது அவர் கரி நெருப்பும் கந்தகமும் பொழிவார். பொசுக்கும் தீ காற்றே அவர்கள் குடிக்கும் பானமாகும். நீதியுள்ள ஆண்டவர் நேரிய செயல்களை விரும்புகின்றார். நேர்மையாளர் அவர்தம் திருமுகத்தை காண்பர். திருப்பாடல்கள் அதிகாரம் பதினான்கு. கடவுள் இல்லை என அறிவிலிகள் தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றார்கள். அவர்கள் சீர்கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். நல்லது செய்பவர் எவருமே இலர். ஆண்டவர் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பமுள்ளோர் கடவுளை நாடுவோர் யாரேனும் உளரோ என பார்க்கின்றார்.
எல்லாரும் நெறி பிறழ்ந்தனர், ஒருமிக்க கெட்டுப் போயினர். நல்லது செய்பவர் எவருமே இலர், ஒருவரும் இலர். தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்துவிட்டனரோ? உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கின்றனரே. அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதே இல்லை. அவர்கள் அஞ்சி நடுங்குவார்கள். ஏனெனில் கடவுள் நேர்மையாளரின் வழிமரபோடு இருக்கின்றார். எளியோரின் திட்டத்தை அவர்கள் தோல்வியுறச் செய்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் எளியோருக்கு அடைக்கலமாய் இருக்கின்றார். சீயோனிலிருந்து இஸ்ரேலருக்கு மீட்பு வருவதாக. ஆண்டவர் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை வழங்கும்போது யாக்கோபு களி கூறுவதாக, இஸ்ராயேல் அகமகிழ்வதாக.